ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிக ராசிக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைந்தாலும் இன்னமும் நான்காம் இடத்தில்தான் சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மார்ச் மாதத்தில் தான் சனி பெயர்ச்சி என்பது பூரணமாக இவர்களுக்கு ஏற்பட போகிறது. இதன் மூலம் இவர்களுக்கு பிளஸ்ஸா என்றால் மைனஸ் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் மைனஸ் பாயிண்ட் இல்லை என்று நாம் சொல்வதே ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். நான்காம் இடம் என்பது நமக்கு சுகஸ்தானம், வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அம்மாவை குறிகாட்டுவதுதான் நான்காம் இடம். நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்த பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை, கடனுக்கு மேல் கடன். இதன் காரணம் நான்காம் பாவத்தில் அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் பம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், லீகல் இல்லீகல், கடன், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாங்கி கொண்டு வந்த இடத்தில் அந்த டாக்குமெண்ட் இல்லை, டாக்குமெண்ட் இருந்தால் பட்டா இல்லை, பட்டா இருந்தால் அப்ரூவல் கிடைக்கவில்லை, அப்ரூவல் கிடைத்து விட்டாலும் அந்த வீடு கட்டுவதில் தடை, தாமதம் என்று தொடர்ச்சியாக ஒரு சிக்கல் முடிந்தால் அடுத்த சிக்கல், அது முடிந்தால் அடுத்த சிக்கல் என்று கதிகலங்கி கண்ணீர் சிந்திய நிலையில்தான் ஏராளமான விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்வது என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்பொழுது நாம் சொன்ன அந்த அனைத்து விஷயங்களிலும் அபிவிருத்தி என்பது ஏற்படும். நான்காம் இடத்திற்கு ராகு வருகிறாரே, இது அர்த்தாஷ்டம ராகு என்றுதானே பொதுவாகவே நாம் யோசிப்போம். நான்காம் இடத்தின் அதிபதியை போல்தானே அவரும் செயல்படுவார். இப்பொழுது நாம் சொன்ன இந்த வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கோளாறு கொடுப்பாரா என்றால் பொதுவாக கொடுப்பார், ஆனால் இங்கே கொடுக்க மாட்டார். இதன் காரணம், இவர் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். இதனால் வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்ருஸ்தானம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். முதலில் குருவின் நட்சத்திரமான உத்திரட்டாதி சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட் நியூஸ் என்பதை இவர்கள் உணர முடியும். பிறகு இவர்கள் வீடு சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் என்பதும் அபிவிருத்தி என்பதும் ஏற்படும். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடன் தீரும், நோய் தீரும், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் இந்த பாதையில் நாம் பயணித்தால் வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு நிலை என்பது ஏற்படும். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு என்பவர் பொதுவாக இந்த பெயர்ச்சியில் அபிவிருத்தியை கொடுப்பார். இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை ராகு காலத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேன்மையை பெற முடியும். இந்த பக்கத்தில் லாபஸ்தானத்தில் இது நாள் வரை இருந்த கேது பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் வந்து முதலில் சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நான் இது நாள் வரை எதற்காக காத்திருந்தேனோ, அது பேமெண்ட்டாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வியாபார ஒப்பந்தமாக இருக்கலாம், கௌரவ பதவிகளாக இருக்கலாம், இந்த அனைத்து விஷயங்களிலும் முதலில் எனக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணைவர், வியாபார கூட்டாளிகளால் லாபம் பெறுவது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் எனக்கு ஒரு குட் நியூஸ், அதாவது இதனால் வரை நான் வெளிநாட்டில் முடக்கம் செய்திருந்தேன், ரிட்டர்ன் வரவில்லை, ரிசல்ட் இல்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கிடைக்கும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழிலில் புதிது புதிதாக பல விஷயங்களை யோசிப்பது, அதனை புகுத்துவதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை பெறுவது, நிறைய வியாபார கூட்டாளிகளை பெறுவது, நிகரற்ற லாபம் பெறுவது என்று அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல அங்கீகாரம், டெவலப்மெண்ட் என்பதை இவர்கள் பெற முடியும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பத்தாம் பாவத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற ஒரு வாழ்வு என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. பத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவார். நான்காம் இடத்தில் சனி விலகுவது என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. நான்காம் வீட்டில் ராகு குருவின் பார்வையில் அமர்வதனால் இது நாள் வரை இவர்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்பதும், ஒரு தீர்வு என்பதும், கல்வியில் ஒரு நல்ல தேர்ச்சி என்பதும், அடுத்த கட்டத்துக்கு செல்வதும், இவர்களது மாத்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாயார் வர்க்கத்துக்கு உத்தியோகமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உடல் நிலையாக இருந்தாலும் ஒரு நல்ல டெவலப்மெண்ட், ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதுடன் இவர்களது வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் பெற முடியும். சார், இப்போத்தான் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, அப்படி திரும்பி இப்படி பார்க்கறதுக்குள்ள இந்த பக்கம் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டாங்க. இப்பொழுது தொடர்ச்சியாகவே பத்து வருஷமா எங்களுக்கு ஒரு குட் நியூஸே இல்லை, எல்லாமே தோல்வி மேல் தோல்வி, அடிமேல் அடியாகத்தான் இருக்கிறது என்று வருத்தப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் கழித்து நான் அடிக்கடி சொல்வதைப் போல் ஒரு விறுவிறுவிறு என்ற ஒரு வளர்ச்சியை பெறுவதற்கு இனி வரக்கூடிய கிரக நிலைகள் அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உங்களை மேலும் பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள், உங்களது திறமைகளை வளர்த்தி கொள்ளுங்கள், உங்களது தகுதிகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்களாகவே பெற்றுக்கொள்ளும் பொழுது வரக்கூடிய இந்த வாய்ப்புகளில் யாராக இருந்தாலும் அவர் முன் நாம் சவால் விட்டு ஜெயிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள். நாம் இந்த கிரகங்களின் பலன்களை காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் விளக்கம் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.